ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸையும் அண்ட் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற மூவிஸோடைய புக்கிங் ஸ்டேட்டஸையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸாக பார்த்துடலாம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு இருபத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு சென்னையில் இன்றைக்கி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும், lokah மூவிக்கு எழுபத்தி ரெண்டு ஷோ ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இதில் Coolie movie last twenty four ஹவர்ஸில் eight point four five K tickets book ஆயிருக்கு. Maha Avatar Narasimha movie fifteen point nine eight K tickets book ஆயிருக்கு. And Lokah movie three hundred and fifty six point four four K tickets book ஆயிருக்கு. இப்போ இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸாக பார்த்துடலாம். இன்றைக்கி மொத்தமாக ஆறு மூவி ரிலீஸ் ஆகுது. Madharaasi, காந்தி கண்ணாடி, பேட் கேர்ள், காத்தி, காஞ்சூரிங் அண்ட் பாஹி போர். இந்த மூவியோட புக்கிங் ஸ்டேட்டஸை இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாஹி போர். இந்த மூவிக்கு அறுபத்தேழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினேழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தி காஞ்சூரிங் மூவிக்கு இரநூத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி ஐம்பத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் அனுஷ்கா ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற காத்தி இந்த மூவிக்கு எழுபத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் வெற்றிமாறன் ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிற பேட் கேர்ள் இந்த மூவி ஐம்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதிமூணு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் கேபிஒய் பாலா ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற காந்தி கண்ணாடி இந்த மூவிக்கு நாற்பத்தொன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் பதினாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் மூணு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. அண்ட் நம்ம எஸ்கே ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆகிற Madharaasi மூவிக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி எழுபத்தொம்போது ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் இருபத்தி ஒன்பது ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. எஸ்கே ஆக்டிங்கில் ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன அமரன் மூவிக்கு இதே டே ஒனில் மொத்தமாக ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இதில் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் நூற்றி அறுபத்தி எட்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே அதிக ஷோ கவுண்ட் ஸ்கெடியூல் பண்ண மூவி எதுன்னு பார்த்தோம்னா கூலி. இது டே ஒனில் எட்நூற்றி எழுபத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் நூற்றி நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கும் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. எஸ்கே ஆக்டிங்கில் ப்ரீவியஸாக ரிலீஸ் ஆன அமரன் மூவியை கம்பேர் பண்ணும்போது Madharaasi மூவிக்கு ஷோ கவுண்ட்டும் கம்மியாக இருக்குது, ஃபாஸ்ட் ஃபில்லிங்கும் கம்மியாக இருக்குது, அண்ட் சோல்ட் அவுட் கவுண்ட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. Next Amaran movie last twenty four ஹவர்ஸில் one hundred and eleven point eight four K tickets book ஆயிருக்கு. And Ghaati movie nine point seven one K tickets book ஆயிருக்கு. The Conjuring movie two hundred and thirty seven point six K tickets book ஆயிருக்கு. Baaghi four movie sixty five point one four K tickets book ஆயிருக்கு. Madharaasi opening day presale final collection பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் five point four zero crore, all இந்தியாவில் six point three zero crore, ஓவர்சீஸில் one point eight five crore collect பண்ணி total world wide presale gross வந்து eight point one five crore collect பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த எல்லா மூவியும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. நீங்கள் இன்றைக்கி இந்த மூவிஸில் எந்த மூவிக்கு போக பிளான் பண்ணிருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ வித்தோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.